அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கவிஸ்ரீ. நான் செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ஒன்றியத்தில் காயரம்பேடு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றேன். நான் இப்போது பறந்து சென்ற நெகிழிப்பை என்ற தலைப்பில் கதை சொல்லப் போகின்றேன். பறந்து சென்ற நெகிழிப்பை. பெருங்காற்று வீசியது. காற்றில் குப்பைகள் அங்கும் இங்கும் பறந்தன. வேகமாக காற்று அடித்ததால் நெகிழிப்பை ஒன்று வெகு தூரம் பறந்தது. ஒரு கிராமத்தில் விழுந்தது. வெகு தூரம் பயணம் செய்து வந்ததால் நெகிழிப்பைக்கு உடல் முழுவதும் வலி ஏற்பட்டது. அதனால் அங்கே அசதியில் அங்கேயே படுத்து தூங்கியது. கண் விழித்ததும் சுற்றி சுற்றி பார்த்தது. கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை தன் உறவினர்களை காணோம் என்று தேடியது. உருண்டு உருண்டு சென்று தன் உறவினர்களை தேடத் தொடங்கியது. யார் அங்கே அப்படின்னு என்று ஒரு குரல் கேட்டது. நெகிழிப்பை நிமிர்ந்து பார்த்தது. பார்த்தால் ஒரு துணிப்பை. துணிப்பை சிரித்தது. உன்னை இந்த ஊர்ல யாருமே பயன்படுத்த மாட்டாங்களே, உனக்கு என்ன இந்த ஊர்ல வேலை? நான் என் உறவினர்களை தேடி இந்த ஊருக்கு வந்தேன் அப்படின்னு அந்த நெகிழிப்பை சொன்ன உடனே துணிப்பை பார்த்து சிரித்ததாம். சிரித்த உடனே நெகிழிப்பையை இந்த ஊர்ல யாரும் பயன்படுத்த மாட்டாங்க அப்படின்னு அந்த துணிப்பை சொல்லிச்சான். அந்த நெகிழிப்பை அதை நம்பவே இல்லையா. ஒரு வீட்டு கதவை போய் தட்டுச்சான். யார் அங்கே அப்படின்னு சொல்லி ஒரு குரல் கேட்டுச்சான். தன்னை பற்றிய பெருமையை பாடியதாம். பளபளக்கும் பை நான், பகட்டான பை நான், மக்காத பை நான், மக்கள் விரும்பும் பை நான் என்று தன்னை பற்றி பாடிக்கொண்டதாம். நீயா, நீ மறுபடியும் வந்து விட்டாயா? நீ எங்களுக்கு வேண்டவே வேண்டாம், கிளம்பு கிளம்பு என்று அந்த வீட்டில் விரட்டினார்களாம். நெகிழிப்பை வருத்தத்துடன் வேற வீட்டின் கதவை தட்டியதாம். தட்டியவுடன் தன்னை பற்றிய பெருமையை பாடியதாம். அந்த வீட்டிலும் நீ திரும்பவும் வந்து விட்டாயா? நீ எங்களுக்கு வேண்டவே வேண்டாம், கிளம்பு அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கு ரொம்ப ரொம்ப சோகமாயிடுச்சாம். எதுக்கு என்ன இப்படி என்ன வேணான்னு சொல்றீங்க? நான் இல்லைன்னா நீங்க யாரை பயன்படுத்துவீங்க அப்படின்னு அந்த நெகிழிப்பை கேட்டதும், நாங்கள் துணிப்பை, சணல் பை, காகித பை போன்றவற்றையும் பயன்படுத்துவோம் அப்படின்னு அவங்க மக்கள் சொன்னதும் நெகிழிப்பைக்கு கண்ணீரே விட்டுருச்சு. நான் இந்த ஊர்லேருந்து எனக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை, நான் இந்த ஊரை விட்டு கிளம்புறேன் அப்படின்னு பறந்து சென்றுச்சாம். நன்றி, வணக்கம்.